வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணி திருநாடு. பாரத மணி திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு சோ அன்று சொன்னது என்ற தலைப்பிலே சோ அவர்களின் எழுத்துக்களை அசை போட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று இடம்பெறுவது 15/11/1984 துக்ளக் இதழில் அவர் எழுதியுள்ள பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் என்ற கட்டுரை. இதில் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் இரு சீக்கியர்களால் படுகொலை செய்யப்பட்டதால் முழு சீக்கியனமே பாதிக்கப்பட்டதை குறித்து அவர் தனது வருத்தத்தை பதிவு செய்திருக்கிறார். அதற்கு பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். அந்த கட்டுரையை அப்படியே அவரது வார்த்தைகளில் பார்ப்போம். திருமதி இந்திரா காந்தி கொலை செய்யப்பட்டதை அடுத்து மேலும் பல மிருகத்தனமான செயல்கள் நடந்துவிட்டன. சீக்கியர்கள் நூற்றுக்கணக்கில் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இரண்டு வெறியர்கள் செய்த ஒரு கொடுமைக்காக ஒரு சமூகமே பழிவாங்கப்பட்டிருக்கிறது. இந்துக்களுக்கு ஏற்பட்ட கோபத்தில் இப்படி செய்துவிட்டார்கள் என்று இதை நியாயப்படுத்த யாரும் முயற்சி செய்துவிடக்கூடாது. அப்படி அந்த கொடுமையை நியாயப்படுத்துவதானால் இந்திரா காந்தியை கொலை செய்த வெறியர்களுக்கும் கூட இதே நியாயத்தை கற்பிக்க வேண்டி வரும். இந்திரா காந்தியை கொன்ற இரு சீக்கியர்களின் செயலும் காட்டுமிராண்டித்தனம்தான். அதை அடுத்து பல சீக்கியர்களை கொன்றவர்களின் செயலும் காட்டுமிராண்டித்தனம்தான். பிந்தரன்வாலையின் கொடுமைகள் மன்னிக்க முடியாதவைதான். அயல் நாடுகளில் வாழும் சீக்கியர்களில் சிலர் இந்திரா காந்தியின் கோர மரணத்தை கொண்டாடியது மனித நாகரிகத்திற்கே அப்பாற்பட்டதாகுது. அவர்களில் ஒருவர் ராஜீவ்காந்தியும் இப்போது கொல்லப்படுவார் என்று எச்சரித்திருப்பது காட்டுமிராண்டிகளும் கூட வெட்கி தலைகுனிய வேண்டிய விவகாரம்தான். இவைகளையெல்லாம் மிகவும் வன்மையாக கண்டிக்க வேண்டியதுதான். ஆனால் இதற்காக அப்பாவி சீக்கியர்களை, இந்நாட்டு பிரஜைகளை பழிவாங்குவது என்பது எந்த விதத்தில் பார்த்தாலும் சகிக்கக்கூடியதல்ல. சீக்கியர்களில் ஒரு சில வெறியர்களின் போக்குகளுக்கு நியாயம் கற்பிப்பது ஒன்றுதான் இந்த பழிவாங்கும் படலத்தின் சாதனையாக இருக்கும். மெஜாரிட்டி மக்களுக்கு கோபம் வந்தால் மைனாரிட்டி மக்கள் படுநாசம் அடைய வேண்டியதுதான் என்பது மெஜாரிட்டி மக்களின் பலத்தை காட்டாது, அவர்களுடைய கோழைத்தனத்தையும் காட்டுமிராண்டித்தனத்தையுமே காட்டும். நமது நாடு மதச்சார்பற்ற நாடுதான் என்று நிரூபிக்கும் பொறுப்பு எந்த ஒரு சமயத்திலும் பெருமளவிற்கு மெஜாரிட்டி மக்களிடம்தான் இருக்கிறது. எங்கெல்லாம் சீக்கியர்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் இந்துக்கள் அவர்களிடம் பரிவு காட்ட வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தனிப்பட்ட முறையிலும் அமைப்புகளின் மூலமாகவும் தங்களால் செய்ய முடிந்த உதவிகள் அனைத்தையும் இந்துக்கள் செய்ய வேண்டும். வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கவும், நாசமடைந்த வீடுகளை செப்பனிடவும், பாழாகிவிட்ட வியாபாரங்களை மீண்டும் துவக்கவும், அச்சத்தை தவிர்க்கவும், நம்பிக்கையை வளர்க்கவும் ஒவ்வொரு சீக்கியருக்கும் உதவ வேண்டியது ஒவ்வொரு ஹிந்துவின் கடமையாகும். சீக்கியர்களை பார்க்கும் போதெல்லாம் வலுவில் சென்று பேசி ஆறுதல் சொல்வோம், மன்னிப்பு கேட்போம், இயன்ற உதவியை செய்வோம் என்று அந்த தலையங்கத்தை முடிக்கிறார் திரு சோ அவர்கள். திரு சோ அவர்களின் தீர்க்க தரிசன எழுத்துக்களை தொடர்ந்து கேட்க பாரதமணி திருநாடு சேனலை தொடருங்கள் என்று உங்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.